Hello friends, Sakthi குருவின் தமிழ் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் RJ Fathima. நதியின் ஜதி ஒன்றே, அத்தியாயம் 19. உன் அப்பா கிட்ட பேசு, அவரை முழு மனசோட சம்மதம் சொல்லவை என்று அஜய் கிளம்பிவிட்டான். ஜீவிதாவிற்கு தான் அப்படியான ஒன்று மிகவும் கடினமாக இருந்தது. பிடிவாதம், அடம் எல்லாம் அவளுக்கு கை வந்த பாடு. எத்தனை நாள் என்றாலும் சுலபமாக சமாளிப்பாள். ஆனால் இந்த பொறுமை, பேச்சுவார்த்தை நடத்துவது எல்லாம் அவளின் பழக்கத்திற்கு அப்பாற்பட்டதாயிற்று. மிகவும் திணறினாள் பெண். பலராம் வீட்டிற்கு வந்ததில் இருந்து அவளிடம் ஏன் என்று கேட்க வேண்டுமே, பேச வேண்டுமே. அமைதியாக அவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். முழு ஓய்வு. தாரணியும் அப்பா வீட்டில்தான் இருந்தாள். ஒரு வாரம் விடுமுறை எடுத்துக்கொண்டார். ஜீவிதாவிற்கு உடனே சென்னை கிளம்ப வேண்டிய கட்டாயம். அலுவலகத்தில் இருந்து தொடர் போன். கல்யாணுக்கு அவள் நிலை தெரியும் என்பதால் இப்போ கிளம்பலாம், அப்புறம் மாமா கிட்ட பேசலாம் என்றான். ஜீவிதா தயங்கிதான் அப்பாவிடம் சென்று நின்றாள். அவர் கேள்வியாக பார்க்க, வேலைக்கு கிளம்பணுப்பா என்றாள். போ என்பதாய் தலையசைத்தார். அஜய் பற்றி பேச வேண்டும். ஆனால் என்ன பேசுவது, எதில் ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை. நின்றே இருக்க அப்பாவும் மகளை ஏன் என்று கேட்டுக்கொள்ளவில்லை. கல்பனா மகளின் நிலை பார்த்து என்னங்க என்று ஆரம்பிக்க பலராம் திரும்பி அப்படி ஒரு பார்வை. இத்தனை வருட மன வாழ்க்கையில் தெரியாத கணவனின் கோபம் பின் வாங்கி விட்டார். ஜீவிதாவின் முகம் வாடி போக, உடனே நம்பிக்கையை விடாத, அப்பாக்கு ஹெல்த் செட் ஆகட்டும், நாம பேசலாம் என்றாள் தாரணி தங்கையிடம். நீ பேசி வாங்கி கட்டக்காத தாரணி, அவளை பார்த்துக்கிட்டும் என்றார் கல்பனா. ரொம்ப நல்ல அம்மாமா நீங்க, ஏன் எனக்காக நீங்க ரெண்டு பேரும் நிக்க மாட்டீங்களா? ஒரு பார்வைக்கே அமைதியாகிட்டீங்க என்று ஜீவிதா பொங்கி கொண்டு கேட்டாள். நாங்க ஏன் பேசணும், நீயே பேசு, அஜய் சொல்லிட்டு போயிருக்கான்ல என்றார் இப்போதே நல்ல மாமியாராக. அஜு சொன்னா நீங்க எல்லாம் ரொம்ப பண்றீங்க என்று முனகிக் கொண்டே கல்யாணுடன் சென்னை கிளம்பினாள். ப்ராஜெக்ட் வேலை நினைத்ததை விட இழுத்து கொண்டே சென்றது. 4 மாதம் என்பது 6 மாதமே ஆகிவிட்டது. 2 நாள் விடுமுறை கிடைத்தால் போதும் என்று ஊருக்கு ஓடி வருவாள். ஆனால் பேசி மட்டும் இருக்க மாட்டாள். பலராம் அவள் பேச வேண்டும் என்றாலே தயாராக அமர்ந்து விடுவார். அதிலே பெண்ணுக்கு திணறல். தந்தையின் நேர் பார்வையில் இவள் பார்வை தரைக்கு செல்லும். முயன்று பார்த்துவிட்டு தோல்வியுடன் கிளம்பி விடுவாள். இந்த முறை ப்ராஜெக்ட் முடிந்து சற்று ஓய்வாக வந்தாள். அப்பாவிடம் பேசியே ஆக வேண்டும் என்ற உறுதியும் கூட. தைரியத்துடன் அவர் முன்னும் அமர்ந்தாள். அஜு, எனக்கு அவரை பிடிக்கும்பா என்றாள். திடீர்னு எப்படி அஜய் ஏதாவது? அவர் தெரிந்தேதான் கேட்டார். இத்தனை மாதங்களில் மெல்ல விசாரித்து தெரிந்து கொண்டிருந்தாரே. ஜீவிதா தான் பதறி அவருக்கு இல்ல, எனக்கு தான் முதல்லப்பா என்று சொல்லிவிட்டாள். அப்போ உனக்காக நீ கேட்டன்னு தான் அஜய் உனக்கு ஓகே சொன்னானா என்று கேட்டார் தந்தை.
மகளுக்கு மறுக்க முடியவில்லை. அதானே உண்மையும். இது சரியா ஜீவிதா என்று கேட்டார். மகளுக்கு என்னமோ கண்களில் கண்ணீர் தேங்கிவிட்டது. அஜய் வாழ்க்கை அவன் இஷ்டம், நீ அதுல ஓ விருப்பத்தை வச்சு நுழைறது சரியில்லை என்று விட்டார். அந்த அளவு என் பொண்ணு இல்ல, அவன் வாழ்க்கைய அவன் வாழட்டும், உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கைய நான் அமைச்சு தரேன் என்று அவர் மேலும் சொல்ல ஜீவிதா மறுப்பாக தலையசைத்து அறைக்கு சென்று விட்டாள். இதையே மற்ற யார் கேட்டிருந்தாலும் இந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாள். ஏன் அஜயே கேட்டபோதும் சரிக்கு சரிதான் பதில் சொன்னாள். அப்பா அவர் கேட்டதுதான் குற்ற உணர்வை கொடுத்துவிட்டது. தொடர்ந்து சில வாரங்கள் அவள் தந்தையிடம் பேச முயற்சிக்கவே இல்லை. மனதில் என் நேரமும் ஏதோ பாரம், அழுத்தம், கனம். ஆள் வாடி வதங்கி போய்விட்டாள். நான் தான் தவறா? விருப்பம் இல்லாதவர் பின் நான் வம்படியாக போகிறேன் என்பதாய் தந்தை கேட்டுவிட்டாரே. ஊருக்கு வருவதையும் நிறுத்தி கொண்டாள். கல்யாண் வீட்டிற்கும் செல்வதில்லை. சகுந்தலாவிடமும் போன் பேசுவதில்லை. அஜய் மேல் விருப்பம் என்று சொன்ன நாளில் இருந்து அவரிடம் ஏதோ ஒரு விலகல். நான் உங்ககிட்ட சொல்லலன்னு என் மேல கோவமா அத்தை என்று கேட்டும் பார்த்து விட்டாள். நீ சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை ஜீவிதா. சரி வேற என்ன, எனக்கு வேலை இருக்கு என்று வைத்து விட்டார். ஜீவிதா சில முறை முயன்று அமைதியாகிவிட்டாள். அஜய்க்கு அவன் தொழிலில் பின்னால் செல்லவே நேரம் சரியாக இருந்தது. இடையில் மன வருத்தம் கொண்ட அவன் உறவுகளையும் சரி கட்டி கொண்டான். நேரம் இருந்தாலும் ஜீவிதாவிற்கு பேசுவதில்லை. ஆனால் அவளை பற்றி நினைத்தான். அவளையே நினைத்தான். குழந்தையில் இருந்து இப்போது வரை அவளின் எல்லா முகமும் அவனுக்குள் ஓடும். இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கேனா அவளை? அவனுக்கே ஆச்சரியம்தான். சங்கர் ஒரு முறை பேசினார். உன்னோட விருப்பம்தான் உன் வாழ்க்கையா இருக்கணும் அஜய் என்று. அஜய்க்கு உடனே எந்த பதிலும் வரவில்லை. நொடி மௌனம் காத்து விருப்பம் இல்லாம போகாதுப்பா என்று முடித்து கொண்டான். சங்கருக்கு இன்னமும் பலராம் செய்தது உறுத்தாமல் இல்லை. அங்கு பெண் எடுக்கத்தான் வேண்டுமா? அஜய் அப்பாவை கவனித்தவன் சாரிப்பா என்றான் வருந்தி. விடுப்பா, பலராம் தானே. எனக்கு உடம்பு முடியாம இருந்தப்போ அவர்கிட்ட தான் முதல்ல சொன்னேன். வீட்டில் சொல்லிடுங்கன்னு ரொம்பவே வற்புறுத்தினார். நான் தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சொல்றேன்னு மறுத்துட்டேன். ஆனாலும் அவருக்கு அப்படியே விட முடியல. என் மேல இருக்கிற அக்கறையில கல்பனா மூலம் உனக்கும் உன் அம்மாக்கும் சொல்லி உடனே ஹாஸ்பிட்டல்ல பார்க்க வச்சுட்டார். இப்படி நிறைய விஷயங்கள் எத்தனையோ முறை நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்திருக்கோம். அதிலும் ஜீவிதா நான் பார்க்க வளர்ந்த பொண்ணு. அவளை வேணான்னு சொல்லி வேற பொண்ணு பார்த்துக்கிட்ட எனக்கும் மனசு வரணும்ல.
என்றார் தன்னை தானே சமாதானம் செய்தபடி. அஜய்க்கு அவரின் வார்த்தைகள் மகிழ்ச்சியே. Thanks பா என்றான். Thanks எல்லாம் இருக்கட்டும், அவகிட்ட சொல்லி மட்டும் வச்சுடு. சின்ன பிள்ளையில பண்ண மாதிரி வீட்டில் சைரன் அடிக்கக்கூடாதுன்னு எனக்கு சத்தம் அலர்ஜிப்பா என்றார் சிரித்தபடி. அஜய் நன்றாகவே சிரித்தவன் பண்ண மாட்டாப்பா என்றான். எம்பி பெரியப்பா அடிக்கடி விசாரிப்பார், எப்போ கல்யாண சாப்பாடு என்று. அஜய் சீக்கிரம் என்றே ஒப்பேத்தினான். என்ன சம்மந்தி கிராக்கி பண்றாரா, சொல்லு பாத்துக்கலாம் என்று அவர் சரியாக கேட்டால் மழுப்பி விடுவான். இல்லை என்றால் நேரிலே போய் நிற்பார். இவர் மட்டும் இல்லை, சேனாதிபதி இவரை கட்டுப்படுத்துவதே காமாட்சிக்கு பெரும்பாடு. நான் இல்லாம நீங்க சம்மந்தி வீட்டுக்கு போகக்கூடாது என்று. நலம் விசாரிக்க போறேன்னு திரும்ப அவரை ஹாஸ்பிட்டல் அனுப்பி வச்சிடுவீங்க மாமா நீங்க என்றார் காமாட்சி. அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் கண்ணு, நல்லதா நாலு வார்த்தை புத்தி சொல்லிட்டு வருவேன் என்றார். பொண்ணை பெத்துவருக்கு நீங்க புத்தி சொல்லணும்னு இல்லை மாமா, தாரணி விஷயத்திலேயே நீங்க பண்ணது போதும், இத அஜய் பார்த்துப்பான். உங்களுக்கெல்லாம் இவரை பத்தி தெரியல, என் சம்மந்திய சமாளிக்க எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று மீசையை முறுக்கி விட்டு கொள்வார் சேனாதிபதி. எனக்கு என்னமோ அப்பா சொல்றது சரி மாதிரி தான் இருக்குமா, அங்கிள் ஓகே சொல்லுவார்னு நாம காத்திருந்தா இந்நேரம் நீங்க பேத்தியவே பார்த்திருக்க முடியுமா என்று விடுமுறைக்கு வந்த ஆனந்தன் கேட்டான். அப்படி சொல்லுடா மகனே, உனக்கும் கையோட பொண்ணை பிடிச்சு போட்டுடுவோமா என்று சேனாதிபதி மகன் தோளை தட்டி கேட்டார். மகனோ அவரை பாவமாக பார்த்தவன், ஏன்பா இந்த பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறதெல்லாம் நமக்கு வராதா, பிடிச்சுதான் போடுவீங்களா என்று கேட்டான். அவர் பழக்கம் அப்படி ஆனந்தன் என்று காமாட்சி கணவரின் காலை வாரிவிட்டார். சேனாதிபதி அப்படியும் இவர்களுக்கு டேக்கா கொடுத்து பலராமை பார்க்க சென்று விட்டார். அஜய்க்கு என்ன குறை என்று ஆரம்பித்து இவரிடம் என்ன குறை என்பதில் வந்து நிறுத்தினார். உங்களுக்கு சுதாரிப்பு இல்லை சம்பந்தி என்றார். கல்யாண் அஜய்க்கு எல்லாம் என்ன குறைன்னு நீங்க வேணான்னு சொல்றீங்க, அப்போ ஏன் பொண்ணுங்களை நான் குறையா வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்றீங்களா என பலராம் கடுப்பாக கேட்டார். அவங்க எல்லாம் தங்கம்தான் என்றவர் பார்வை பலராம் மேல் வித்தியாசமாக படிந்தது. என்ன இப்படி பாக்குறாரு, ஒருவேளை இந்த மனுஷன் என்ன தகரம்னு சொல்றாரா? பலராம் சந்தேகமாக பார்த்தார். சேனாதிபதி, நம்பிக்கை தான் சம்பந்தி எல்லாம், நீங்க அதை யார் மேலேயும் வைக்கவே மாட்டேங்கிறீங்க என்றார். எதை வச்சு அப்படி சொல்றீங்க? அஜய் சங்கர் சார் மேல நான் வச்ச நம்பிக்கையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் நம்பிக்கைன்னு சொல்லாதீங்க சம்பந்தி. என்னை சந்திக்க நீங்க அவங்கள பயன்படுத்திக்க நினைச்சீங்க. பலராம் திகைத்தார். எனக்கு மனுஷங்களை படிக்க தெரியும் சம்பந்தி. கல்யாணத்துல நீங்க அஜய் குடும்பத்தை பண்ணதை நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். பார்க்க ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அது எப்படி ஒரேடியா மனுஷனை தூக்கி போட்டுடுறீங்க? இப்போவும் அஜய்க்கு கொடுக்க கூடாது, அவ்வளோதான். காரணம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. உங்க ஈகோ திருப்திப்படுத்த பொண்ணு வாழ்க்கைய கையில எடுக்கிறதா?
இவங்களை விட்டா என் மகள்களுக்கு வேற நல்ல வாழ்க்கையே அமைதுங்கிற மாதிரி தான் நீங்க ஒவ்வொரு முறையும் பேசுறீங்க சம்மந்தி என பலராம் கேட்டார். நல்ல வாழ்க்கை வேற, பிடிச்ச வாழ்க்கை வேற. எல்லாரும் தான் வாழுறாங்க, வாழாம மனுஷ ஜென்மம் போகாது. என்ன பெத்தவங்களா நாம நினைக்க வேண்டியது எல்லாம் நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் பிடிச்சும் வாழ்ந்துட்டு போகட்டுமேன்னு தான் என்றார் சேனாதிபதி. பலராம் பதில் சொல்லாமல் இருக்க, யோசிங்க, கொஞ்சம் உங்களை தள்ளி வச்சுட்டு யோசிங்க, உங்க பொண்ணு யாரை கட்டுனா சந்தோஷமா இருப்பான்னு பாருங்க என்று கிளம்பி விட்டார். பலராம் மௌனமாக இருந்தார். கல்பனாவிற்கு அந்த நொடி அவ்வளவு ஒரு நிம்மதி. கணவரிடம் இப்படி பேச முடியாமல் தான் தவித்திருந்தார். மகள் ஊருக்கு வந்தே சில வாரங்கள் ஆகிவிட்டது. பலராம் கேட்டுக்கொள்ளாமலே இருக்க அம்மாவிற்கு தானே தேடல் எல்லாம். எப்போதும் போல சகுந்தலாவிற்கு அழைத்து வீட்டில் நடந்ததை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். தாரிணி மாமனார் பேசின பின்னாடி கொஞ்சம் அமைதியாதான் இருக்கார் சகு, யோசிக்கிறார் போல என்றார் எதிர்பார்ப்புடன். ஏன் உன் பொண்ணு என்ன பண்றா, அப்பா கிட்ட பேசலையா என்று கேட்டார் சகுந்தலா. அவ பேசுனா அதுக்கு இவர் இப்படி கேட்டுட்டார், அதுல இருந்து அவ ஊருக்கே வரல என்று நடந்ததை சொன்னார். சகுந்தலா கேட்டுக்கொண்டவர் நீண்ட நாட்களுக்கு பின் ஜீவிதாவிற்கு அழைத்தார். பார்த்தே இருந்த பெண் மூன்றாம் முறைதான் எடுத்தாள். போன் எடுக்க இவ்வளோ நேரமா என சகுந்தலா அதட்டி கேட்க, உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் என்று விசும்பினாள் பெண். பேசாத, நான் ஃபோன் பண்ணது என் மகன் வாழ்க்கைக்கு என்ன பதில்னு கேட்கதான் என்றார் சகுந்தலா. என்ன பதில்னா? அவனுக்கு வயசு ஏறுதில்ல, ஒத்த மகனுக்கு நாங்க ஒரு நல்லது பண்ண வேண்டாமா? அதுக்கு நீ ரெண்டுல ஒன்னு சொல்லு, நாங்க வேற பொண்ணு பாத்துக்கிறோம். நீங்க பார்த்தாலும் அஜு கட்ட மாட்டார், அவர் என்ன மட்டும்தான் கட்டுவார். ஆ கட்டுவார் கட்டுவார், அப்படியே என் மகன் கட்ட கழுத்தை நீட்டிட்டு இருக்கியா நீ? என் அப்பா தான் விட மாட்டேங்கிறாரு, அப்போ நான் வேற பாக்குறேன். அத்தை என்ன நொத்த, ஒழுங்கா சீக்கிரமா பேசி எனக்கு ஒரு முடிவை சொல்லு என்று சகுந்தலா வைத்து விட்டார். ஜீவிதா நகத்தை கடித்து துப்பியவள் அஜய்க்கு அழைத்தாள். என்ன ஆட்டக்காரி திடீர்னு போன் என அஜய் கேட்க, நான் ஒன்னும் ஆடிக்கிட்டு இல்லை, உங்க அம்மா தான் உங்களுக்கு வேற பொண்ணு பாக்குறேன்னு சலங்கை கட்டுறாங்க என்றாள். அஜய் மௌனமாக சிரித்தவன், பின்ன எத்தனை மாசம்தான் உனக்கு காத்துட்டு இருப்பாங்க, இப்ப வர உன் அப்பா கிட்ட எஸ் வாங்கினியா நீ என்று கேட்டான். நீங்க வேணும்னே என்னை அவர்கிட்ட மாட்ட வச்சுட்டு அக்காக்கு மட்டும் உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, அதுதான் இப்போ பஞ்சாயத்தே. அதை ஏன் திரும்ப இழுக்கிற நீ, நம்ம விஷயத்த சொல்லு, என்ன சொல்றார் அங்கிள் என்று கேட்டான். ஜீவிதா அமைதியாகிவிட்டாள். என்ன ஜீவிதா என அவன் கேட்க, எனக்கு அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல அஜு என்றாள் சோர்வாக. ஏன் அப்படின்னு கேட்கிறார்?
ஒன்னும் இல்லை போங்க, நான் வைக்கிறேன் என்று உடனே வைத்தும் விட்டாள். அஜய் புருவம் சுருக்கியவன் அம்மாவிடம் சென்றான். அவரிடம் பலராம் பேச்சை கேட்டு தெரிந்து கொண்டான். ஒரு வாரம் பொறுத்தவன் அவரையும் பார்க்க கிளம்பிவிட்டான் தனியே. பலராம் அவனை எதிர்பார்க்கவில்லை. கல்பனா மகிழ்ச்சியுடன் வரவேற்று அமர வைத்தார். நிதானமாக அவர் கொடுத்த காஃபியை குடித்தான். மதிய உணவுக்கு அவர் கேட்க சரி என்றும் சொன்னான். கல்பனா சமைக்க ஓடினார். உங்ககிட்ட பேசணும் மாமா என்றான் உரிமையான அழைப்பில். ஜீவிதா கிட்ட நீங்க கேட்டதுக்கு பதில் நான் தான் சொல்லணும், அவ இல்ல என்றான் அஜய். ஏன் வாழ்க்கை நிச்சயம் ஏ இஷ்டம்தான், அதுல அவ விருப்பத்தை அவ நுழைக்கல. எனக்கும் முழு சம்மதத்தோட தான் அவ உள்ள வரா. அதோட இது அவளோட வாழ்க்கையும் கூட தான். அவளுக்கு விருப்பமானதை செய்ய எப்போவும் கூட நான் இருக்கேன், அது போதுமே அவளுக்கு. நீங்க உங்க சம்மதம் சொன்னா போதும், அது எப்போ இருந்தாலும் எனக்கு ஓகே தான். என் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். என்ன வச்சு அவளை கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ் என்று முடித்து கொண்டான். பலராமுக்கு பேச அவன் ஒன்றுமே வைக்கவில்லை. கல்பனா வைத்த விருந்தையும் திருப்தியாக உண்டு கிளம்பி விட்டான். ஜீவிதா அந்த வாரம் ஊருக்கு வந்தாள். உடன் கல்யாண் குடும்பமும். அஜய் வந்து பேசியதை அவளிடம் சொல்ல வேண்டாம் என்றிருந்தான் அஜய். தாரணி இரவு உணவு முடித்து அப்பா அறைக்கு சென்றாள். என் விஷயத்துல நடந்ததுக்கு முழு காரணமும் நான் தான்ப்பா. அஜய் அவன் அப்பா பெரியப்பா இல்ல என்றாள் தாரணி. அஜய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான் சென்னையில இருந்து கிளம்பி வந்தான். நான் தான் ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். அப்பவும் எனக்கு அவன் சப்போர்ட் பண்ணல. கல்யாணுக்கு ஒரு வாய்ப்பு தான் வாங்கி கொடுத்தான். என் மாமனார் ஃபோன் பண்ணி பேசினார். இப்ப விட்டா வேற எப்பவும் நீ கல்யாணம் நினைச்சு பார்க்க முடியாது, உன் அப்பா உனக்கு வேற மாப்பிள்ளைய ரெடியா வச்சிருக்காருன்னு சொன்னார். நீங்களும் மாப்பிள்ளைய பத்தி பேசவும் பயந்து அவர் மேலதான் விருப்பம்னு சொல்லிட்டேன். இதுதான் நடந்தது. எப்படியும் எங்க கல்யாணம் நடந்துடும்னு அஜய்க்கு தெரியும். அதை கௌரவமா நடத்தி கொடுக்கணும்னு மட்டும்தான் அவன் பார்த்தான். நான் மட்டும்தான் எல்லாத்துக்குமே காரணம், அஜய் இல்லை என்றாள். எங்களை வச்சு அவனை வேண்டான்னு சொல்லாதீங்க ப்ளீஸ் பா. ஜீவிதா அவ விருப்பத்தை மறுக்காதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் பா என்று தந்தையின் கைப்பிடித்து கெஞ்சி கேட்டாள் மகள் தாரிணி. பலராம் மறுக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. தாரணி சோர்ந்து போய் வெளியே வந்துவிட்டாள். ஜீவிதாவிற்கு திரும்ப சகுந்தலாவிடம் இருந்து போன். இவள் எடுக்க வேண்டுமே, எடுத்தால் என்ன பதில் என்று ஆரம்பித்து விடுகிறார். நீங்க இப்பவே எனக்கு மாமியார் ஆகுறீங்க என்று ஒரு நாள் கேட்டும் விட்டாள். பின்ன என் மகனை கட்டுனா நான் உனக்கு மாமியார் தான், இப்பவே எனக்கு பயந்துக்கோ என்று மிரட்டல் வேறு.
எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன். எல்லாம் உங்க மகனால தான். கல்யாணம் முடியட்டும், அவரை எப்படி கொடுமை பண்றேன்னு மட்டும் பாருங்க என்றாள் ஜீவிதா. எல்லா நேரமும் பிடிவாதம் பிடிச்சா ஆகிடுமா? போய் பொறுமையா பேசுப்போ, சீக்கிரம் எனக்கு பதில் வந்தாகணும் என்று சகுந்தலா வைத்து விடுவார். அதற்கு ஏன் எடுக்க வேண்டும்? பெண் பார்த்தே இருக்க கல்பனாவின் எண்ணிற்கு அழைத்து விட்டார். மா நோ நோ என்று அவள் அலற அலற அவர் எடுத்தே விட்டார். ஜீவிதா அறைக்கு ஓடி வந்து விட்டாள். இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருக்கிறது. சென்னை கிளம்ப வேண்டும். அதற்குள் பேசிவிட வேண்டும். மறுநாள் எழுந்ததில் இருந்து சீரியஸாக அலைந்தாள். நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா ஜீவிமா என்று கல்யாண் கேட்க, ஒன்னும் வேணாம், உங்களால தான் அஜு அப்பாக்கு கெட்டவங்க ஆகிட்டாங்க போல என்று நொடித்து கொண்டு சென்றாள். மாலையே வந்துவிட்டது. அப்பா உங்ககிட்ட பேசணும் என்று அவர் முன் நின்றாள் ஜீவிதா. மொத்த குடும்பமும் கூடிவிட்டது. ஜியா முதற்கொண்டு. எனக்கு உங்ககிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும்னு தெரியலப்பா. அஜு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவர். அவர் இப்படி அப்படின்னு எனக்கும் சொல்ல வரல. எனக்கு அஜு வேணும், அவருக்கும் நான் வேணும் தான். நீங்க ப்ளீஸ் ஒத்துக்கோங்க என்றால் ஒரே மூச்சில். உனக்கு பிடிச்சா நான் ஒத்துக்கணுமா என்று கேட்டார் பலராம். மகளுக்காக. ஏன் நீ அப்பாக்காக நான் பார்க்குற மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்ல? உங்களுக்காக நான் செய்ய எத்தனையோ விஷயங்கள் இருக்குப்பா, இது வேண்டாம்ப்பா ப்ளீஸ் என்றாள். உங்களுக்கு நல்லாவே தெரியும் எனக்கு இப்படி பேச எல்லாம் வராதுன்னு. பிடிவாதம் பிடிக்க சொன்னா எத்தனை நாள் வேணும்னாலும் பிடிப்பேன். இது சுத்தமா வரல. அஜு சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. நானும் 6 மாசமா வெயிட் பண்றேன். இதுக்கு மேலனா என்ன பண்ணன்னு தெரியலையே என்றால் தளர்ந்து போனவளாக. பேசாம அவர் காலில் விழுந்துடு மருமகளே, ஓகே சொல்றாரான்னு பாப்போம் என்று வந்தார் சேனாதிபதி. உடன் காமாட்சியும். ஜீவிதா விழுந்துடலாமா என்று அப்பாவின் காலையை சீரியஸாக பார்த்தாள். கல்யாண் சிரிப்பை அடக்கி கொண்டான். என்ன மருமகளே, இன்னுமா காலை அளந்துட்டு இருக்க? எல்லாம் நீ விடுறதுக்கு சரியா இருக்கும் என்றார் சேனாதிபதி. இவர் நிஜமாதான் சொல்றாரா? நம்ப முடியாதே. ஆனாலும் இது பெட்டர் ஐடியா தான். ஜீவிதா தீவிரமாக யோசித்தாள். ஜியா வேகமாக எழுந்து வந்தவள் தாத்தா சொல்றார் என்று சித்தி கையை இழுத்து கொண்டு தாத்தாவின் காலில் விழுக போக ஜிவி ஜியா என்று இருவரையும் பிடித்து கொண்டார் பலராம். குழந்தைக்கு ஆசிர்வாதம் வாங்கும் நினைவு. பலராம் தடுத்து மகளை தோள் வளைவில் வைத்து கொண்டவர் பேத்தியை ஒற்றை கையில் தூக்கி கொண்டார். குடும்பத்தினர் மகிழ்ச்சி கொள்ள ஜீவிதா கண்ணீருடன் அப்பாவின் தோள் சாய்ந்து கொண்டாள்.
என் சம்மதம் இல்லாம உங்க கல்யாணம் நடக்கும் நடக்காதுங்கிறத தாண்டி எனக்காகன்னு என் சம்மதத்துக்காகன்னு நீங்க காத்திருந்தது எனக்கு சந்தோஷம்தான். என் பெரிய மக எனக்கு அந்த வாய்ப்பை கூட கொடுக்கல. என் சின்ன மக எனக்காக காத்திருந்தா, இனியும் காத்திருப்பான்னு தெரிஞ்சிடுச்சு. போதும் அப்பாவா, எனக்கு இது போதும். இனி அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவங்க வாழட்டும் என்று சம்மதம் சொல்லிவிட்டார். சேனாதிபதி முதல் ஆளாக பலராமை அணைத்து கொண்டார். உடனே அஜய் வீட்டுக்கு தகவல் சென்றது. இரு குடும்பமும் நாள் கடத்தவில்லை. ஒரு நல்ல நாளில் சங்கர் தன் உறவுகளுடன் பெண் பார்க்க வந்தார். அன்றே பூ வைத்து உறுதி செய்ததுடன் முகூர்த்த நாளும் குறிக்கப்பட்டது. ஒரு மாதம்தான் இடைவெளி. வேலைகள் முழு வீச்சில் நடந்தது. சேனாதிபதி முதல் ஆளாக நின்று எல்லா ஏற்பாட்டையும் கவனித்தார். இடைப்பட்ட நாட்களில் அஜயிடம் ஜீவிதா பேசவில்லை. அவனை சில முறைகள் அழைத்தான். என்ன ஆட்டக்காரி, கல்யாணம் முடிவாகவும் அமைதியாகிட்ட, என்ன விஷயம் என்றும் கேட்டான். ஜீவிதா வேலை என்று விட்டாள். நாள் விட்டு திரும்ப அழைத்தவன், உனக்கு இந்த வெக்கம் வர எல்லாம் வாய்ப்பில்லை, வேற ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ண போறியா என்றும் கேட்டான். ஜீவிதாவின் கண்கள் விரிந்து போனது. அப்படியெல்லாம் இல்லை என்று வைத்து விட்டாள். அஜய்க்கு சந்தேகமே. முகூர்த்தப்பட்டு எடுக்க இருவரும் வந்தனர். கவனித்து பார்த்தவன் கண்டுபிடிக்க முடியாமல் விட்டுவிட்டான். முகூர்த்த நாளும் வந்தது. அஜய் ஊரிலே மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு. மண்டபம் எல்லாம் போதாது என்று பெரிய கிரவுண்ட் எடுத்து கொண்டனர். என் கட்சிக்காரங்க எல்லாம் கண்டிப்பா கலந்துப்பாங்க என்று பெரியப்பா நின்று விட்டார். பங்காளிகள், பலராம் உறவுகள் என்று அத்தனையும் சமாளிக்க வேண்டுமே. ஆனந்தன் நண்பனாக துணைக்கு வந்து விட்டான். கல்யாணுக்கு அலைச்சல் அதிகம். எல்லாம் விரும்பியே செய்தான். தாரணி தங்கைக்கு எல்லாம் பார்த்து பார்த்து அலங்கரித்தாள். முன்தினம் விருந்து. ஜீவிதா அறைக்குள் இருக்க எல்லாம் வந்து பார்த்து சென்றனர். அஜய் வர முடியாமல் தூங்கும் நேரம் வர ஜீவிதா தூங்கியிருந்தாள். மறுநாள் முகூர்த்தம். மேடையில் மணமக்கள் அமர்ந்திருந்தனர். ஜீவிதாவிற்கு முதல் முறை ஒரு பதட்டம். கைகள் வேர்த்து கொண்டே இருந்தது. என்ன டென்ஷன் என்று அவள் கை துடைத்து கேட்டான். தெரியல அஜு, பெண் கிசுகிசுப்பாக சொல்ல அஜய் சிரித்தவன் அவள் கைகளை இறுக்கமாக கோர்த்து கொண்டான். மாங்கல்யம் கைக்கு வர முழு மனதாக ஜீவிதாவின் கழுத்தில் கட்டினான். பெண் ஆனந்த கண்ணீருடன் வணங்கி வாங்கி கொண்டாள். அவள் நெஞ்சில் மாங்கல்யம் விழுந்த நேரம் அப்படி ஒரு சிலிர்ப்பு. அதையே பார்த்திருக்க அஜய் கைகளுக்கு அழுத்தம் கொடுத்து தன்னை பார்க்க வைத்தான். இருவரின் பார்வையும் நேர்கோட்டில் நின்றது, அவர்கள் வாழ்க்கையைப் போல.